அந்த பக்கத்துல வீட்டுக்காரர் வந்து ஒரு செப்டி டேங்க் கட்டுறதுக்காக 20-25 அடி பள்ளம் தோன்றாரு. அதுல பள்ளத்துல இது கிடைச்சது.
இந்த மாதிரி லிங்க அமைப்பு வந்து எங்க இருக்கும் அப்படின்னா பல்லவர் காலத்திலயும் கொஞ்சம் பிற்கால சோழர் காலத்திலயும் கூட இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து மிகவும் பழமையானது.
இந்த ஊர்ல அவங்கவுங்க வீட்டுல இருந்து எடுத்து வந்த கல்.
நான் நினைக்கிறேன் இதை பார்த்து கூட அவங்க கருமாரியம்மன் கோயில வந்து பண்ணியிருக்கலாம். அயன் அப்படின்னா பிரம்மா. சோ பிரம்மா வந்து வழிபட்டதாக இருக்கலாம்.
அது லிங்கனே எங்களுக்கு முதல்ல தெரியாது. அதுக்கப்புறமா இங்க எடுத்துன்னு வந்து வச்ச பிறகுதான் அது லிங்கம்னு சொல்லி ஒரு குருக்கள் வந்து சொன்னார். அதனுடைய 8 லிங்கத்துக்குமே தலைவர் வந்து இவர் தான் போல இருக்கு. ஏன்னா 8 பட்டை கட்டியிருக்கு. பல்லவர் காலத்தும் சோழர் காலத்தும் நம்ம ஒன்னா இணைச்சு இந்த ஊர்ல கோயில் கட்டியிருக்கு.
ஸோ நீங்க வந்து ராஜேந்திர சோழன் கட்டின அந்த இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போறீங்க. Manmarabhu நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம் தெரியுங்களா? சென்னைக்குள்ளேயே இருக்கிற வானகரம் பக்கத்துல இருக்கிற ayanampakkam அப்படிங்கிற ஊர்ல வந்திருக்கோம். எனக்கு ஒருத்தவங்க வந்து ஃபோன் பண்ணாங்க. நாங்க வந்து ஒரு லிங்கத்தை கண்டுபிடிச்சிருக்கோம். அது வந்து ஒரு 5 வருஷம் முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம். ஆனா இப்போ வந்து நாங்க கும்பாபிஷேகம் பண்ணலாம், அதை பத்தி நீங்க கொஞ்சம் பார்த்து அதோடைய ஆய்வு செஞ்சு சொல்லுங்க மேடம் அப்படின்னு சொன்னாங்க. நான் இங்க வந்து பார்க்கும்போது பார்க்குறேன், எனக்கே ரொம்ப வியப்பாயிடுச்சு. பல்லவர் காலத்தையும் சோழர் காலத்தையும் மிகப்பெரிய ஒரு அக்ரஹாரமும் ஒரு பெரிய ஊர் இருக்கையமாக இருந்தது. ஊர் இருந்தது, நிறைய வயல்வெளிகள் இருந்தன. இப்ப கூட பாத்தீங்கன்னா அண்மையில தான் இந்த மாதிரிலாம் நமக்கு வீடுகள் வந்துருச்சு. முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா இது பெரிய வயல்வெளியாக ஒரு பெரிய ஒரு பழைய நகரமாக, ஒரு நகரம் நம்ம கூட சொல்ல வேண்டாம், அது பழைய ஒரு, நாங்க ஆங்கிலத்துல செட்டில்மெண்ட்னு சொல்லுவோம், அந்த மாதிரி ஒரு இடமாக இருந்தது. இந்த இடத்துக்கு வந்து பார்த்தா எனக்கு உண்மையிலேயே மிகவும் வியப்பாக இருக்கு. வாங்க நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க என்னங்கிறத திரு விநாயகத்தோட நம்ம போய் பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட 1.5 அடிக்கு மேல.
இது என்ன பண்ணிருக்கீங்க?
இல்ல, அதுலயே தான் இருந்தது அது.
அதுலயே இருக்கு.
ஆமா, நாங்க எதுவும் பண்ணல.
எல்லாம் அதுலயே இருக்குதான்.
நாங்க எடுத்துட்டு வந்து அப்படியே இங்க வச்சுட்டோம், அவ்வளவுதான். நாங்க எதுவும் தொடல, அவ்வளவுதான்.
அதுக்கு இப்போ கோயில் கட்டுறோம். அதான் எங்க வேலை.
கிட்டத்தட்ட ஒரு 20-25 அடி ஆழத்துல கிடைச்சது.
இந்த இடத்துல நீங்க தோண்ட
ஆஹா, அங்க ஒரு பெருமாள் கோயில் இருக்கு. அந்த பெருமாள் கோயில் எதிர்க்க ஒரு கங்கை அம்மன், மனடி அம்மன் ஒரு சின்ன கோயில். அது நாங்க தலைவர் தான் வந்து என்ன பண்ணாரு, இப்படி வந்து இது அங்க வந்து பூமியில செப்டி டேங்க் நோண்டுறாரு ஒருத்தர். அப்போ வந்து 20 அடி ஆழத்துல அது கிடைக்குது. கிடைச்ச உடனே என்ன பண்றோம், தலைவர்லாம் நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து சரி அங்க வந்து ரோட்டு ஓரத்துல தான் இருந்தது.
ஐயா இங்க வந்து
இப்படி வந்துரு,
அங்க கட்டிட்டு அந்த ஆவடியாரெல்லாம் கேஸ் கிடைக்கல, இது மட்டும் கட்டுது.
கிடைக்கல.
அது அங்கிருந்து எடுத்துன்னு வந்து இங்க சும்மா வச்சுட்டோம் நாங்க.
ஆவுடையார்னா
வச்சுட்டு கொரோனாக்கு முன்னாடியே நந்தி இந்த ஆவுடையாருக்கெல்லாம் அட்வான்ஸ் பண்ணிட்டாரு தலைவர்.
பண்ணிட்டு
அதுக்கப்புறம் கொரோனா வந்துடுச்சு. கொரோனா வந்த பிறகு அப்படியே போயிடலாங்கன்னு இந்த எல்லையம்மன் கோயில் 12 வருஷம் முடிஞ்சு கும்பாபிஷேகம். சரி, அதை பண்ணும்போது இதையும் பண்ணிடலாம், இது இந்த மாதிரி இருக்குதாப்பா, இது பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இது கோயிலுன்னு ஆரம்பிச்சாரு.
பண்ணி
அப்புறம் நான் சார்கிட்ட ஐயா கிட்ட சொல்லி கோயில் வந்து கஜபிரஸ்தமா கட்டலாம் தலைவரே, இந்த பக்கம் அந்த பெரிய கோயிலே கிடையாது, அதனால வந்து சரின்னு சொல்லிட்டு முழு ஒத்துழைப்பு அவர் தான்.
கிடையாது.
ஆமா.
சிறப்புங்க ஐயா, வணக்கம். ஆமா, நீங்க இந்த மாதிரி ஆளுங்க இருக்கிறத விட்டுதான் நமக்கு இந்த மாதிரி கோயில்கள் வந்து வளர்ந்துட்டே இருக்கு.
இதுல இன்னொரு விசேஷம்னா, இது கஜபிரஸ்தம் வந்து சோழர் காலத்துல கட்டின கோயில் நம்ம.
ஆமா, அதுதான் சொல்ல வந்தேன். அது நீங்க சொல்லும் போது ஆமா ஆமா.
ஆமா, இது வந்து பல்லவர் காலத்து. அதனால பல்லவர் காலத்தும் சோழர் காலத்தும் நம்ம ஒன்னா இணைச்சி இந்த ஊர்ல கோயில் கட்டிருக்கோம்.
இப்ப இது இந்த இடம் முதல்ல வந்து நம்ம எங்க இருக்கோன்றதை நம்ம சொல்லிடுவோம்.
இது வந்து keelayanampakkam, திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி வட்டம் keelayanampakkam கிராமம்.
நீங்க கிராமத்துல இருக்கோம்.
ஆமா
இது வந்து நமக்கு வந்து செப்டிக் டேங்க் தோண்டும் போது இந்த பக்கத்துல இருக்கிற அம்மன் பெருமாள் கோயில் தெருவுல இது கிடைச்சிரும்.
ஆமா ஆமா, என் பெருமாள் கோயில் தெருல கிடைச்சு.
இது உண்மையிலேயே பாத்தீங்கன்னா பல்லவர் காலத்தை சேர்ந்ததுதான். ஏன்னா அந்த உடைய அமைப்புலதான் இருக்கு. நமக்கு இதோட வந்து நந்தி மீதி பெரிய உருவங்கள் கிடைச்சிருந்தா நல்லா இருக்கும், கிடைக்கும்.
கிடைக்கல.
ஆனா எனக்கு ஒண்ணுன்னா, இப்ப இது நம்ம பாக்கோம் இல்லையா, நம்ம அந்த அம்மன் கோயில் பக்கத்துல தானே இருக்கு அந்த பொன்னியம்மன், அந்த கோயிலை நான் பார்க்கும்போது அதுல வந்து சப்தர் மாதர்கள் சிலைகள் இருக்கு.
ஆமா, பொன்னியம்மன். ம் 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 ஆமா
சோ எல்லாமே வந்து ஒரு காலகட்டம், அது பல்லவர் காலம் தான்.
ஆமா.
சோ அது மாதிரி அந்த காலத்தை சேர்ந்தது. இங்க ஒரு பெரிய கோயில் இருந்திருக்கு.
ம் ம்
அது வந்து நாளடைவுல அழிவுபட்டதுனால இந்த இடத்துல பான
ம்
பூமியில
இந்த லிங்கம் கிடைச்சிருக்கு. இது வந்து நல்ல எட்டு பட்டையோட கூட கண்டிப்பா ஒரு பல்லவர் காலத்தை சேர்ந்ததுதான். இப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த பல்லவர் காலத்தை சேர்ந்த இந்த லிங்கத்துக்கு எல்லாமே செஞ்சு வச்சுட்டாங்க லிங்கம் எல்லாமே.
ஆமா.
இப்போ அவங்க என்ன பண்ண போறாங்க, பெரிய கஜபிருஷ்ட அமைப்புல கோயில் கட்டுறாங்க. கஜபிருஷ்ட அமைப்பு அப்படிங்கிறது தொண்டை மண்டலத்துக்கே உரிய ஒரு கட்டிடக்கலை அமைப்பு.
ம்
ஒண்ணும் இல்லை, அதை வந்து நாங்க தமிழ்ல வந்து தூங்கானை மாட வடிவம் அப்படின்னு சொல்லுவோம்.
ம்
அதாவது தூங்கானைன்னா ஒரு யானை வந்து உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க,
ம்
அதனுடைய வடிவம் தான் இது.
வடிவம் தான் இது.
அது
அழகா வச்சிருக்கீங்க. நம்ம மகாபலிபுரத்துல கூட நம்ம இது இருக்கு இல்லையா, 5 ரதத்துல திரௌபதி ரதம் வந்து இந்த மாதிரிதான் இருக்கும்.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி கஜபிருஷ்ட அமைப்புலதான் இருக்கு. சூப்பரா பண்ணிருக்கீங்க, மிகவும் மகிழ்ச்சிங்க. ஐயா பேரு என்னன்றது சொல்லுங்க.
நீங்க சொல்லு சார்.
ஐயா ஐயா பேர் சந்திரன்.
ஏடி சந்திரன்.
ஐயா வந்து இந்த ஊர் தலைவர்.
தலைவர்.
ஊர் தலைவர். எந்த ஊருங்க ஐயா?
இது ayanampakkam.
ayanampakkam.
கீழ ayanampakkam. ayanampakkam ஊர் தலைவர்.
ஆமா, ஊர் தலைவர்.
நீங்க
இங்க வந்து ஒரு எக்ஸ் மினிஸ்டர் இருக்கார்ல பெஞ்சமின், அவர் இந்த ஊர் தான், இங்க பக்கத்துல தான் வீடு. அவரும் முழு ஒத்துழைப்பு.
சரி
ஆமா, அவரு முழு ஒத்துழைப்பு. அப்புறம் ஏஜே பவுன் ஒருத்தர் இருக்காங்க, அவர் வந்து திமுக இருக்காங்க. சர்வ கட்சி எல்லாம் சேர்ந்து இந்த ஒத்துழைப்போட தலைவரோட தலைமையில நடக்குது.
நடக்குது. நீங்க உங்க பேரையும் சொல்லிக்கோங்க.
நான் இந்த ஊர் இல்ல, நான் இந்த ஊர்ல இருக்கிற ஒரு கிராமவாசி.
அவர் கிராமம்.
வாங்க தலைவரா, இப்படி வாங்க.
இவர் வந்து இவங்க பேரு விநாயகம்னு பேருங்க.
என் பேரு விநாயகன்.
அவர் விநாயகம். அவர் விநாயகம்
அவர் வந்து கிராம பொருளாளர் வெங்கடேசன்.
இவர் வந்து உங்க பேரை சொல்லுங்க.
ஆமா,
என் பேர் வெங்கடேஷ்.
ஐயா வெங்கடேசன், திரு வெங்கடேசன்.
இவர்தான் காரியதர்சி. இவர் மூலியமா தான் எல்லாத்தையும் நாங்க செயல்படுத்துறோம். ஆமா.
செயல்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. சரி. என்ன ரொம்ப நாளா இவரை கூப்பிட்டுட்டே இருப்பாரு, நீங்க வந்து பாருங்க பாருங்கன்னு. ஆமா, இது வந்து இன்னைக்குதான் ஒரு நேரம் நான் வந்ததுன்னு நினைக்கிறேன். சரி, மிகவும் சிறப்புங்க இது. இந்த மாதிரி ஒரு அதாவது பூமிக்கடியில கிடைச்ச ஒரு லிங்கத்தை வந்து இவங்க வந்து ஊர் மக்களும் ஊர் தலைவரும் செக்ரட்டரி, அப்புறம் வந்து விநாயகர் சார், எல்லாருமே ஊர் கிராமத்தை சேர்ந்த அனைவருமே ஒன்று இணைந்து ஒரு கோயில் கட்டுறாங்க. நம்ம இந்த கோயிலையும் கூட பார்ப்போம். இது பாருங்க, இது கிரஜபிருஷ்ட அமைப்புல கட்டியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா திருமுல்லைவாயில் கோயில்,
பாடி வேதபுரீஸ்வரர் இவ்வளவுதான்.
பாடி கோயில், வேதபுரீஸ்வரர், அதுக்கப்புறம் இல்ல நம்ம ஆமா இது எல்லாமே வந்து கஜபிருஷ்டம்.
இந்த ஏரியால இவ்வளவுதான். இந்த ஏரியா.
அதே மாதிரி திருவொற்றியூர் எல்லா கோயிலுமே வந்துங்க, ஈவன் எல்லா வேத இது வேளச்சேரி எல்லா கோயிலுமே வந்து கஜபிருஷ்ட அமைப்புல தான் இருக்கும்.
ஆமா,
ஸோ இந்த மாதிரி அமைப்பு தொண்டை மண்டலத்துக்கே உரிய கட்டிடக்கலைக்கு அமைப்பு. ஸோ இந்த அமைப்புல இவங்க வந்து இந்த காலகட்டத்துல, அதாவது 21ஆம் நூற்றாண்டுல அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறத மிக்க மகிழ்ச்சிங்க.
தலைவர்
உண்மையிலேயே ரொம்ப சிறப்பானது. ஒரு இது இந்த கட்டடக்கலை யாருதுனாக்கா முதலாம் ராஜேந்திர சோழன், ராஜராஜனுடைய பையன்து. ஸோ நீங்க வந்து ராஜேந்திர சோழன் கட்டின அந்த இதை வந்து முன்னெடுத்து கொண்டு போறீங்க, அது வந்து மிகவும் சிறப்பு
மகாலிங்கேஸ்வரர்னு பேர் வைக்க சொல்லியிருக்காரு. நூல் போட்டு பார்த்தாங்க அடியார்கள் வந்து. அந்த நூல் போட்டு பார்த்ததுல திருவிடைமருதூர் கோயிலோட அமைப்பு தான் இது. அந்த கோயிலோட பேரு அப்படியே மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு வைங்க.
அப்படிங்க. ஆமா, திருவிடைமருதூர்,
ஊர் பேர் சேர்த்து வச்ச மாதிரி பண்ணிடுங்க, அது கரெக்டா
திருவிடைமருதூர் ayanampakkam
ayanampakkam.
மகாதேவ சுவாமி.
இப்போ நீங்க
ஆமா.
ஆமா ஆமா,
சொல்றது கரெக்ட். எல்லாரும் அந்த திருவிடைமருதூர் தான் வரும். ayanampakkam, கீழ ayanampakkam, இது ரெண்டு
ayanampakkam
இல்லம்மா, ayanampakkam தான்.
ayanampakkam இருக்கே.
2000.
அப்படியா? நான் வந்து
இல்ல ஐயா, ரெக்கார்ட்ல வந்து
அது நம்மளா வச்சுக்கிறது.
நீங்களா வச்சுக்கிட்டது ayanampakkam.
ayanampakkam தான். ayanampakkam
இல்ல, நானு இந்த பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்கேன். அப்புறம் வந்து லட்சுமி அந்த கோயிலுக்கு வந்திருக்கேன்.
லட்சுமி நாராயண பெருமாள் கோயிலுக்கு வந்திருக்காங்க.
அதுக்கப்புறம் அந்த அம்மன் கோயில் வந்து பொன்னியம்மன்
பொன்னியம்மன்
பொன்னியம்மன்.
கோயிலுக்கு வந்திருக்கேன். அங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பல்லவர் காலத்திய இது இருக்கு, சப்தமாதர்கள் இருக்கு.
சப்தம்.
அதனால அந்த சப்தமாதர்கள் இருக்கிறதுனால இது வந்து பல்லவர் காலத்துல மிகப்பெரிய ஒரு இடமா இருந்திருக்கும். நம்ம இவர் இருக்கார் பாருங்க, நம்ம பெருமாள், பெருமாள் பக்கத்துல இருக்கிற கைலாசநாதர் கோயில், அவரும் வந்து பழைய காலம், அவரும் பல்லவர் காலம்.
கைலாசம்.
அந்த
அஷ்டலிங்கம் இருக்கு நம்ம அயனம்பாக்கத்துலயே, அஷ்டலிங்கம் இருக்கு.
அஷ்டலிங்கம் இருக்கு, அது பெரிய
இருக்கு.
இங்க சுத்தி இந்த ஊரை சுத்தி 8 லிங்கம் இருக்கு
கோயில்
8 lingam இருக்கு,
மேடம்.
இருக்கு.
ஆமா, அதனுடைய 8 லிங்கத்துக்குமே தலைவர் வந்து இவர் தான் போல இருக்கு.
ரெக்கார்டும் இருக்கு.
ஏன்னா 8 பட்டை கட்டியிருக்கு.
இதுதான்
மத்த எல்லாத்துலயுமே வந்து வெறுமனதான் இருக்கு. ஆமா, இதுல மட்டும்தான் 8 பட்டை இருக்கு.
அது கரெக்ட்.
அந்த 8 லிங்கத்தையும் சேர்த்து ஒரு லிங்கம் இவரு.
எந்த
ஆமா,
ஸோ இது வந்து மிகவும் சிறப்பு. பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு ஊர் இருக்கையாக ஒரு ஊராய் இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு பல்லவர் காலத்தை சேர்ந்த ஒரு ஊர்ல சோழர் கால கட்டடக்கலையை கொண்டு வந்து, அதுவும் பொதுவாக ராஜேந்திர சோழனுடைய கட்டடக்கலையை கொண்டு வரீங்க.
கலை.
மிகவும் சிறப்பு.
இன்னொரு தகவல், அயனம்பாக்கத்துக்கு முன்னாடி அயன்றைன்னு இந்த ஊரை பேர் வந்து அயன்றைன்னு இருக்குது.
சொல்லு.
ஆமா, அயன்றை.
அயன்றே அப்படின்னு இருக்கு.
அயன்னா சிவன் தானே மேடம்?
அது எதுல இருக்குங்க?
அயன்னா சிவன்.
அயன்னா இவரு நம்ம பிரம்மா.
வா,
அயன் ஏன்னா
அயனா, அயன் அப்படின்னா பிரம்மா. சோ பிரம்மா வந்து வழிபட்டதாக இருக்கலாம்.
ஆமா. இல்ல, அதுக்கு இருக்கு ஒருத்தர் புக்கு போட்டிருக்காரு, கனகன் முதலியார் சொல்லிட்டு.
பிரம்மா வந்து ரெக்கார்டு இருக்கா? சரி, எனக்கு அது கிடைக்குமா?
அவர் ஒரு புக் ஒன்று எழுதிருக்காரு.
கிடைச்சா எனக்கு ஆமா, ஜெராக்ஸ் கொடுங்க.
அந்த புக் இருந்தா நம்ம கேட்டு கொடுத்துடலாம்.
இல்லாட்டா வந்து எனக்கு இது
நான் அனுப்புறேன் மேடம்.
சரி,
அனுப்பி
அம்மாள் பேர் வந்து சுந்தர குஜலாம்பிகை பெருநலமுடைய அம்மாள் அப்படின்னு வைக்க சொல்லியிருக்காங்க. இது வந்து மருத மரம், ஸ்தல விருட்சம்.
மருது செலவு
ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பெருமாள் கோயில் தெருவில் அந்த ரோட்டோரமா வந்து மண்ணடி அம்மன் ஒரு கோயில் இருக்கு.
ayanampakkam
அந்த கோயில் பக்கத்துல அந்த பக்கத்துல வீட்டுக்காரர் வந்து ஒரு செப்டி டேங்க் கட்டுறதுக்காக 20-25 அடி பள்ளம் தோன்றாரு. அதுல பள்ளத்துல இது கிடைச்சது. அது நாங்க அப்படியே எடுத்துன்னு வந்து இங்க ஒரு கோயில் பகுதியா இருக்குது, அது வந்து ரோட்டோரமா இருந்தது. அதனால கோயில் பகுதியா இருக்கிறதுனால எடுத்துன்னு வந்து இந்த குபேர மூலையில வைங்க அப்படின்னாங்க. அது அங்கேயே அமைஞ்சிருச்சு, இங்க வச்சுட்டோம். இப்ப புதுசா கோயில் கட்டின்னு இருக்கு.
சன்னதி தெரியல.
அது லிங்கன்னே எங்களுக்கு முதல்ல தெரியாது. அதுக்கப்புறமா இங்க எடுத்துன்னு வந்து வச்ச பிறகுதான் அது லிங்கம்னு சொல்லி ஒரு குருக்கள் வந்து சொன்னாரு.
ஆமா, இது மாதிரி இருக்கக்கூடாது, ஒரு ஆலயத்துல வச்சு.
ஆலயத்துக்குள்ள இருக்கணும். அதான் மகாதேவராச்சே,
ஆமா,
ஆமா, அதனால
மகாதேவர்
அது சன்னதி கட்டி வச்சாதான் உங்களுக்கு வளர்ச்சி கிடைக்கும்னு சொன்னாரு.
வளர்ச்சி.
கிராமத்துக்கு நல்லது,
அதை தான் தலைவர் சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்காரு.
அதனாலதான் இப்ப ayanapakkam வளர்ச்சியோ வளர்ச்சியோ வளர்ச்சியா தானே இருக்கு.
ஊர வளர்ச்சி.
ஊரே வளர்ச்சியா, ஊர் வளர்ச்சியா தான் இருக்கு ஊரே. இந்த மாதிரி லிங்க அமைப்பு வந்து எங்க இருக்கும் அப்படின்னா பல்லவர் காலத்திலயும் கொஞ்சம் பிற்கால சோழர் காலத்திலயும் கூட இருக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வந்து மிகவும் பழமையானது. ஏன்னா இந்த பகுதியே வந்து ஒரு பல்லவர் காலம் சோழர் காலத்துல மிக சிறந்த ஒரு பகுதியாக இருந்திருக்கு. ஆனா இது வந்து பாத்தீங்கன்னா இந்த பல்லவர் காலத்தை சேர்ந்ததான ஒரு அமைப்பாக இருக்கு இந்த இந்த லிங்கத்துடைய வடிவம். ஆனா அதான் நான் கேட்டேன், இந்த லிங்கத்துக்கு கீழே ஏதாவது எழுத்துக்கள் இருக்கா அப்படின்னு கேட்டேன். ஆனா ஒண்ணு எழுத்துக்கள் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எழுத்து பொறிப்புகள் வந்து நமக்கு கோவளத்துல கிடைச்சிருக்கு, இந்த மாதிரி லிங்கத்திலையும் ஆவுடையார்லயும். அதுக்கு பிறகு வந்து நமக்கு செங்கல்பட்டு அருகில மிக ஒரு ஊர்ல கூட இந்த மாதிரி எழுத்து பொறிப்புகள் கிடைச்சிருக்கு லிங்கத்திலையும். ஆனா இது வந்து முதல் முறையாக வெறும் லிங்கம் மட்டும் நமக்கு கிடைச்சிருக்கிறது மிகவும் சிறப்பு.
நாங்க இது பஞ்சாட்சரம் அடிச்சு வச்சிருக்கோம் இப்போ. சரி, ஒரு காலத்துல எதனா ஒரு விசேஷமா இது மேல சார் இந்த கல் எல்லாமே இந்த ஊர்ல அவங்கவுங்க வீட்டுல இருந்து எடுத்து வந்த கல்.
இருக்கும்.
இது வந்து ஏஜே பவுல் இருக்காரு, அவங்களுக்கு கழனியில இருந்த கல் இது எடுத்துன்னு வந்து நாங்க செஞ்சு போட்டோம்.
கல் பாத்தீங்களா, இந்த கல் எத்தனையுமே இந்த ஊர்ல கிடைச்ச கல் தான்.
கிடைச்ச கல்லு.
சோ இப்ப ஒரு பெரிய ஒரு ஊரா இருந்திருக்கு, நிறைய கோயில்கள் இருந்திருக்கு.
ஆமா,
இந்த கல் எல்லாம் எல்லாமே இவங்க வந்து இந்த ஊர்ல இங்க கிடைத்த கற்களையே கொண்டுதான் அவங்க வந்து இந்த கோயில் அமைப்பு செஞ்சிருக்காங்க, இந்த நிலைக்கல் செஞ்சிருக்காங்க, வாசற்கல்லாம் செஞ்சிருக்காங்க. அதனால இந்த ஊர் கிடைத்த இந்த கல்லையே கொண்டு பறந்து மிகவும் சிறப்பு உண்மையிலேயே. இந்த பஞ்சாயத்து இது பண்ணியிருக்காங்க. அதுவும் பிற்காலத்துல ஏதாவது ஒரு இதுவா இருக்கும்.
அந்த பூ எடுத்து
சிரசு மட்டும்தான் இருந்தாங்க இல்லைங்க. ஆனா இது வந்து சிரசு வந்து கல்லுதான் இல்லைங்க?
ஆமாமா, கல்லுதான்.
கல்லுதான். இல்ல சில இடத்துல பானையால சுதையால செஞ்சிருப்பாங்க.
இல்ல இல்ல, இது கல்லு. தட்டி பாருங்களேன், நீங்க சும்மா தட்டி.
செல்வம்.
எனக்கு இதை பார்க்கும் போதுங்க உங்களுக்கு வந்து ஒரு விஜயநகர அரசர்கள் அந்த மாதிரி அத ஒரு 17, 18, 17, 18, 18ஆம் நூற்றாண்டு, 18ஆம் நூற்றாண்டுன்னு நம்ம கொள்ளலாம். அந்த மாதிரி ஒரு, ஏன்னா அப்பதான் வந்து இந்த ரேணுகா தேவி இந்த மாதிரி வழிபாடுகள் வந்து இருந்தது, அம்மன் வழிபாடு இருந்தது.
அம்மன் வழி.
அதுலயும் குறிப்பா வந்து அந்த விஜயநகர அரசர் கிருஷ்ணதேவராயர் அவங்களாம் வரும்போது அம்மன் வழிபாடு ரொம்ப சிறப்பா இருந்தது. சோ இது பாத்தீங்கன்னா இந்த தலை நாக அது கருமாரி அம்மனுடைய ஒரு இதுவாதான் இருக்கு. ஏன்னா கருமாரி அம்மனுக்கும் அதே மாதிரி தானே.
ஆமா,
நான் நினைக்கிறேன் இதை பார்த்து கூட அவங்க கருமாரி அம்மன் கோயில வந்து பண்ணியிருக்கலாம், அந்த மாதிரி இருக்கு.
வச்சிருக்கலாம்.
ஏன்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பு வந்து கருமாரி, ஏன்னா கருமாரி அம்மன் இப்போ வச்சு பண்ண
ஆமா, அது 100 வருஷம் 200 வருஷம் தான்.
கோயில் தான். ஆனா அந்த அங்க இருக்கிற சிவன் கோயில் வந்து பழமையான கோயில்.
அது ரொம்ப பழசு, 1500 வருஷம்.
ஆமா ஆமா, அந்த மாதிரி. அதனால இது மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி கோயிலையும் நம்ம
விஜயநகர் காலத்துல தான், 18ஆம் நூற்றாண்டு.
மிக மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். இது வந்து நாங்க வந்து ஒரு ManMarabhu அப்படிங்கிற ஒரு தொல்லியல் சேனல். நாங்க வந்து வெறும் தொல்லியல் சார்ந்த அந்த தகவல் தான் சொல்லுவோம்.
சொல்லு.
அதுவும் உண்மையான தகவல். இது வந்து உண்மையான ஒரு இருக்கிறது தான், நேரடியா பார்த்தது.
அதான் நேரடியா பார்த்து.
அதனால இது வந்து உண்மையிலேயே மிகவும் சிறப்பு. இந்த மாதிரி ஒரு இதை வந்து நீங்க பண்றதுக்கு உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீங்க நெடுழி வாழ வேண்டும் அப்படிங்கிறது. ஏன்னா இது ஒருத்தர் மட்டும் இல்ல, ஒரு அமைப்பாகவும் சேர்ந்து, ஆனா ஒரு தலைமைன்னு ஒருத்தர் வேணும், தலைமை வேணும்.
அமைப்பா இருந்தா கூட அவரோட இதுதான்.
அந்த தலைமை வந்து சரியா இருந்தாதான் வழி நடத்தல், கேப்டன் சரியா இருந்தாதான் வழி நடத்தல்ன்றது வேணும்.
ஆமா ஆமா. இல்ல எல்லாம் கேப்டன் தான், எல்லாமே கேப்டன்.
நாங்க லேட்டா ஆனா கூட 6 மணிக்கெல்லாம் வந்து உக்காந்துன்னு இந்த வயசுல ஃபோன் பண்ணி கூப்பிட்டு வராங்களே.
ஆமா, அதனால இந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்மையிலேயே ராஜேந்திர சோழனும் அந்த சோழ வம்சத்தினர் கண்டிப்பாக இதை வந்து வாழ்த்துவாங்க. அவங்க பல்லவர் அரசர்களும் இங்க, ஏன்னா இது வந்து பெரிய பல்லவர்களுடைய ஒரு ஊரா இருந்திருக்கு.
ஊர் இருந்திருக்கு.
சோ அந்த ஊர் வந்து இப்போ வந்து மேன்மேலும் சிறப்படைகிறதுக்கு உங்களுடைய இது வந்து. அதனால ManMarabhu நேயர்கள் அனைவருமே இதே மாதிரி இந்த மாதிரி ஐயா மாதிரி இருக்கிறவங்களோட தொடர்பு கொண்டு இந்த மாதிரி புதிய புதிய தகவல்களை வந்து நாங்க ManMarabhu நேயர்களுக்கு தெரிவிப்போம். இது வந்து ஒரு பழமையான ஒரு தோண்டி எடுக்கப்பட்ட ஒரு இது மாதிரி கற்சிலைகள் இருக்கும். ஆனா இது வந்து இந்த ஒரு பானலிங்கத்தை சென்னையிலேயே இந்த மாதிரி ஒரு சோழர்கால கட்டிட அமைப்போடு இவங்க பண்றது வந்து மிகவும் சிறப்பு. ManMarabhu நேயர்கள் அனைவருமே எங்களோடு இணைந்திருங்க, பெல் பட்டன் அழுத்திருங்க, அதுக்கப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இதுதான் எங்களுடைய இது. ஐயா வணக்கம். நம்ம வந்து அனைவருமே நன்றி, வாழ்த்துக்கள்.